தந்துட்டேன். கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஹலோ, கோமதி வந்துட்டேன், கூத்துல ஆட வந்துட்டேன், குடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
கோமதி வந்துட்டேன், கூத்துல ஆட வந்துட்டேன், குடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
சிறு சிறு உணவை மாத்தி, சிறு சிறு உணவை மாத்தி, சிந்தனையாளை கூட்டி
உமையவா எந்த முடியை பல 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 கசல்ல ஆடவரம்
சொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அசல் தெரியாது, அசல் தெரியாது, அது அனுபவம் கிடையாது.
எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
நானும் நடிக்கிறேன்
நாடகம் எங்களுக்கு நாட்டில் வேணுங்க.
கோமதி வந்துட்டேன், கூத்துல ஆட வந்துட்டேன்,
கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளை எறும்பு அடிச்சிட்டேன், கொள்ளை எறும்பு அடிச்சிட்டேன், சும்மா போட்டேன்.
கொள்ளேறி போர் அடிக்கட்டும், கொள்ளேறி போர் அடிக்கட்டும், மூச்சுக்கும் மானம் போடட்டும்.
எனக்கு இருக்க
எங்கள் வாழ்வு எதனாலே, எங்கள் வாழ்வு விளையாலே, எங்களுக்கு நாட்டில் வேணுங்க.
வந்து கலையாலே நாடு நடிக்கிற நாட்டில்
கோமடி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
ஐயவாரும் சபையரே, வயசுல பெரியரே,
வாரும் சபையோரே வயசுல பெரியோரே,
வாரும் சபையர் வயசுல பெரியரே,
வாரும் சபையோரே வயசுல பெரியோரே,
குடு சபையர் குணத்துல பெரியரே,
மூணும் சபையோரே குணத்துல பெரியோரே,
வந்தனமா வந்தனா அச்சமன குந்தனம்,
வந்தனமையா வந்தனா வந்தனமன குந்தனா,
வந்தனமா வந்தனம் அச்சமன குந்தனம்,
வெத்தலை வெத்தலை இது நம்ம ஒரு வெத்தலை,
வெத்தலை வெத்தலை நம்ம ஒரு வெத்தலை,
வெத்தலை வெத்தலை இது நம்ம ஒரு வெத்தலை,
வாங்கி வந்த ஒத்தனைய வாங்கி போட வெத்தலை,
வாங்கி கூட போட்டு பார்த்து வாய்க்கு கூட பத்தலை.
ஆயிரம்
அட நீங்க வெத்த பிள்ளை நானுங்க.
நீங்க வந்து சிறப்பு அமைதி பேரன்பு ஆட்சி பெரியவர்களுக்கும். இப்ப சாமியாடி இப்படி முன்னாடி வந்து உட்காருப்பு, செத்த உட்காரு வந்து. ஆமா, என்ன
என்னப்பா
ஏன் பூரா நின்றுட்டு இருக்கீங்க?
ஏய் ஈரமா கிடக்கலையா? ஈரம் தட்டுமுல.
ஈரம் தட்டினா எதுக்கு Nadagam பார்க்கறீங்க? வீட்டுக்கு போங்க.
ஏய் பாத்தியா? என்ன நீ மட்டும்
எனக்கு ஒண்ணும் பிரச்சனையே இல்லை.
என்ன இல்ல?
நீ Nadagam பார்க்க வந்தா என்ன, எல்லாரும் நீ மழையை அடிச்சு ஊத்துனாத்த என்ன, எல்லாரும் வீட்டுக்கு போனாத்த என்ன,
என்னப்பா அப்படி சொல்ற? என்ன அப்படி சொல்றீங்க? என்ன
நீ நீங்க உட்கார்ந்து பார்த்தாத்த என்ன, பார்க்காட்டி எனக்கு என்ன?
நீ நெருப்பி கெடுத்தாத்த என்ன?
எப்ப வந்து papoon வந்து உள்ள பபூன் போட்டோம்னா அப்பயே ஐம்பது நாள் சேர்ந்துச்சு.
ஆ. ஆமா ஏப்பா பவுடர் போட்டாலும் முடிஞ்சுச்சு.
ஆமா, இதுக்காக நீங்க பாக்குறீங்க பாக்கல, அது அப்பால் பட்டது.
தெய்வம் பாக்க.
நம்ம தெய்வம் கருப்பன் பார்த்து கொண்டே இருப்பான். இருக்கட்டும், இருந்தாலும் நமது பெரியவர்களுக்கும் நமது தாய்மார்களுக்கும் உடன்பிறவா நமது சகோதர சகோதரர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இள சிங்கங்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய எங்கள் காவல் உறுப்பினர் என்று கடமை செய்வதற்காக விருதுள்ள நமது காவல்துறை அதிகாரிகளுக்கும் அறுபத்தி நாலு கலைகளிலும் சிறந்த கலாக கருதப்படும் நாடகத்தை காண வந்திருக்கும் ஏனைய சுற்று வட்டார கிராமத்தார்களுக்கும் இங்கே Nadagam பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் வீட்டிலே படுத்து கொண்டே காதால் கேட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஐயா,
ஏ தம்பி வந்திருக்கவர்கள் சொல்லியா வீட்டுல படுத்து தூங்குறவனுக்கு ஏன் சொல்ற?
இதனாலவே உனக்கு எனக்கு பிரச்சனையே.
என்ன
ஐயா வீட்டுல படுத்து ஏன் வணக்கம் சொல்லக்கூடாதுன்றீங்க?
ஏன் சொல்றீங்க?
ஐயா நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏன் வீட்டுல படுத்து சொல்லக்கூடாதுன்றீங்க?
ஏன்?
ஐயா இப்ப Nadagam பாக்குறோம், பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருவாங்க.
சரி,
இந்த நடக்க முடியாத இருக்கா பாத்தீங்களா?
நடக்க முடியாதுன்னா
தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேல ஆச்சுன்னா அது ஒரு ஓஏபி கேஸ்.
என்னப்பா அது? ஓஏபின்னு என்னப்பா?
ஓஏபின்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வாங்குறது. அது வீட்டுல பென்ஷனு.
பென்ஷன்.
அவங்க வீட்டுல படுத்துட்டு காதுல கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
சரி,
இன்னைக்கு வந்திருக்க பெட்டிக்கார தம்பி எப்படி அமுக்குறாரு
இப்பதானே அவனை ஊமை குத்து வாங்க போறேன். நானும் அமுக்க வச்சேனே
ஐயா, பெட்டி வாசிக்கணும்லங்க.
இப்படி சொல்றியா?
பெட்டி எப்படி வாசிக்கிறாரு? இன்னைக்கு வந்திருக்க ஆல்ரவுண்டு எப்படி அடிக்கிறாரு?
ஆஹா.
என்ன கிட்டி அடிக்கிறாரு? ஆல்ரவுண்டு எப்படி வாசிக்கிறாரு? இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் எப்படி காட்டுது ஐயா, திறமை எப்படி காட்டுறது?
ஏ என்னத்தையா?
இன்னைக்கு வந்திருக்க நம்ம பப்புனு எப்படி ஆட்டுறாரு?
சரி, என்ன மாவாட்டுற
மாவாட்டுற அள்ளி கொண்டு போய் வீட்டுல விடு, தோசை எப்ப தள்ளுறதுக்கு தான் நிறைய பேர் சொல்றீங்க.
தள்ளுறதுக்கு வரவா? நாலு பேர் இருக்க பாரு இன்னைக்கு உனக்கு.
வேண்டாம் ஜாமீலா, அது மட்டும் வேணவே வேண்டாம்.
அதுல நாரதர் ரொம்ப தள்ளுறதுல கட்டிக்காரு.
ஆமா, அதுக்காகத்தான் நான் கிளம்பி கூப்பிட்டு வரல.
ஏப்பா ஏய் நீ ஏப்பா ஊருக்கு புண்ணியம் செய்யற தங்கச்சிய.
வேண்டாம்ப்பா, போதுமாப்பா. அப்படின்னு வீட்டிலே படுத்து காதால கேட்டுக்கொண்ட வருங்கால வாரிசுகளுக்கு வயிற்றுகள் இருக்கும் குட்டிகளுக்கும் காலையில் கால் சென்ற மாலையில் விடுதலும் ஏனைய விவசாய பேருடைய மக்களுக்கும் நமது கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் மற்றும் சிறப்பான முறையிலே ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்க முறையிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கும் நமது ஏ எஸ் பவித்ரா ரேடியோ சுருமார்களுக்கும் இங்கே பணிபுரிந்த ஆபரேட்டர்களுக்கும் மற்றும் சிறப்பான முறையில் நமது parali pudur கிராமத்தை தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைப்பு கொண்டிருக்கும் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பனா
சரி அப்படின்னு சொல்லியா?
Sri Sangu studio. Sri Sangu studio.
Sri சன்ரஸ் studio.
Sangu studio. Sangu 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 சங்குண்ணே சங்கு
Sri Sangu audio உரிமையாளருக்கும் எங்களை கலைக்குழு சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
Sangu studio
அண்ணே சங்கண்ணே, நமக்கு ஒரு சங்கம் பாருங்க.
ஆ சொல்ல.
நானும் ஒரு வீடியோ செல்ல நானும் ஆரம்பிச்சுக்கிறேன் உங்க பேரை வச்சு. ஆமா ஏத்தா உட்காருங்க, சும்மா உட்காருங்க.
ஈரமா இருக்கியா? அதை நின்று வாய பார்க்க முடியும்.
எத்தனை நேரம் நிக்க முடியும் நீங்க? அப்புறம் மொழி எடுக்க செத்த உட்காருங்க. இன்ன வரைக்கும் சாமி ஆட்டம் எப்படி ஓடுச்சு?
அம்மா
இந்த நாடகத்தை சீரும் சிறப்பான முறையில் அமைத்துக் கொடுத்த எனது பாசத்தில் மேலான நகைச்சுவை நாயகன், நகைச்சுவை தென்றல் என்று தமிழ்நாடு முழுவதும் இந்த மண்ணின் மைந்தனுமான அன்பண்ணா ஆசை தம்பி அண்ணா அவர்கள் சார்பிலும் எங்களை சார்பிலும் எங்களை கலைக்குழு சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
லேசா கலப்பு.
ஐயா வணக்கம் சொல்லியாச்சு. இனிமேல் யாருக்கும் சொணக்கம் இருக்கக்கூடாது.
ஆமையா.
சொணக்கம் எங்கிருந்து நமக்கு வந்து பிணக்கம். நீங்களும் கலகலப்பா இருக்கணும், நாங்களும் கலகலப்பா இருக்கணும். அதனால இன்னைக்கு நீங்க எல்லாம் எப்படி இருந்தாலும் எப்படி இல்லாட்டியும் சரி, இன்னைக்கு கூத்து பார்க்க நீங்க எல்லாம் வந்திருப்பதனால இன்னைக்கு கூத்தெல்லாம் எப்படி நடக்க சிறப்பா நடக்க தெரியுமா? கூத்து பார்க்க கூடி இருக்கிற பெரியோரே, குற்றம் குறைய பொறுத்து மாசு தருவரே.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற பெரியோரே, குற்றம் குறையை ஆதரிக்கிற தாய்மாரே.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற பெரியோரே, குற்றம் குறைய பொறுத்து மாசு தருவரே.
ஓ வாங்க வாங்க வணக்கங்க, வணக்கம் சொன்னேன் கோமாளி. வாங்க வாங்க வணக்கங்க, வணக்கம் சொன்னேன் கோமாளி.
பார்க்க கூடி இருக்கிற பெரியோரே, குற்றம் குறைய பொறுத்து மாசு தருவரே. ஊரில் உள்ள சாமிகளை பெயரை சொல்லி நீங்க உண்மையுடன் திருவிழாவா நடத்தி வருகிறீங்க.
ஊரில் உள்ள சாமிகளின் பெயரை சொல்லி நீங்க உண்மையுடன் திருவிழாவை நடத்தி வாரிந்தாங்க.
பக்தியுடன் வணங்கினால் ஆசி தருவாங்க.
பக்தியுடன் வணங்கி வந்தால் ஆசி தருவாங்க.
நீங்க பக்தியுடன் வணங்கினால் ஆசி தருவாங்க. பழமையான தோற்றத்தை நடந்து வந்து பாருங்க.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசம்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசம். கச்ச கல்ல கச்ச கட்டி கரு கச்ச மேல கட்டி,
நல்ல கொண்ட போட்டு கருக்கத்த மேல கட்டி,
கச்ச நல்ல கச்ச கட்டி கரு கச்ச மேல கட்டி,
கச்ச நல்ல கட்டி கருங்கச்ச மேல கட்டி,
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசம்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
வெள்ளி நல்லா புடியருவா வீரமுள்ள வீச்சருவா,
வெள்ளி வெள்ளி நல்ல புடியருவா வீச்சருவா கையில் கொண்டு,
வெள்ளி நல்லா புடியருவா வீரமுள்ள வீச்சருவா, அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசம்.
வெள்ளி நல்ல புடியருவா வீச்சருவா கையில் கொண்டு, ஏ வெள்ளி நல்ல புடியருவா வீச்சருவா கையில் கொண்டு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
நல்லா சட்டம் நல்லா கரு நல்லா சட்டம் கட்டி,
கச்ச நல்ல கச்ச கட்டி கருங்கச்சை நானும் கட்டி.
பச்சை நல்லா கச்ச கட்டி கருங்கச்ச மேல கட்டி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசம்னது. ஜெகத்து ஜெகத்து
ஆமா, அந்த வேலையை பாருங்க.
இந்த தினத்திலே சிறப்பான முறையிலே இங்கே parali pudur கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நமது ஸ்ரீ கருப்பணசாமி அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பான முறையில் இங்கே Nadagam நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தினத்திலே நடக்கக்கூடிய Nadagam வள்ளிக்கு முருகனுக்கு அந்த திருமணத்தை நடத்தி வழங்க இங்கே நடக்கக்கூடிய Nadagam ஸ்ரீ Valli thirumanam Nadagam மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவிக்கிறோம். இந்நாடகத்திலே பங்கேற்கக்கூடிய நடிகர் நடிகர்கள் சென்றமா சிரித்திரப்படக்கூடிய இந்நகரத்திலே கொண்டாடப்படக்கூடிய நடிப்பு நாயகன் நடிப்பு திலகம் என்று தனக்கென்று ஒரு பாராட்டப்படக்கூடிய எனது பாசத்துக்குரிய அன்பு மாப்பிள்ளை நமது மதுரை ஒத்தக்கடை அருகாமல்ல தேத்தாங்குளத்தைச் சேர்ந்த ரவீந்திரன் அவர்கள் இவ்வாறு முறையிலே வேலன் வேலன் வெளுத்தர் ஒருத்தராக நடிக்க காத்திருக்கிறார். வசன பேரரசி வசன சக்கரவர்த்தி என்று இந்த தினத்திலே தனக்கென்று ஒரு புகழ் பெற்றிருக்கக்கூடிய இசை குயில் எனது அன்பு அத்தாச்சி மதுரையைச் சேர்ந்த ஜி எம் கலையரசி அவர்கள் இவ்வாறு அவர்களை ஸ்ரீ வள்ளிநாயகி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
பாட்டுக்கின்றவரா இது அவருக்கென்ற பாட்டா, கழகத்துக்கின்றவரா இது அவருக்கென்ற கழகமா என்று உங்களிடம் புராணத்தை உயர்வுரை காத்துக் கொண்டிருக்கும் அன்பனா திருப்பூணம் அறியாமுள்ள பூவந்தியைச் சேர்ந்த மணிவண்ணன் அவர்கள் இவ்வாறு முறையிலே கழகப்பிரிய நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் என்னதான் ஆடினாலும் என்னதான் பாடினாலும் எங்களுக்கு திக்கவரி சேவைக்கு வந்தவர் ஆர்மிய கலையரசு ஆர்மிய சக்கரவர்த்தி சொல்லக்கூடிய எனது பாசத்தில் மேலான அன்பு சகோதரர் திருப்பணம் அறியாமுள்ள எஸ் கல்விமணியைச் சேர்ந்த கே எம் மணிமாறன் அவர்கள் இவ்வாறு முறையிலே ஆறு மணி ஆண் பெண்பார்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. போரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாயம் சும்மா. ஈயரும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கோழி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் வாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா.
அதற்கிணையாக கோடியடி குமரன் மிருதங்க வித்துவான் மிருதங்க சக்கரவர்த்தி சொல்லக்கூடிய எனது பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் கல்விமணி எஸ் நாகூரை சேர்ந்த ஓவி புஷ்பவனம் அவர்கள் இவ்வாறு முறையிலே மிருதம் டோல. அதற்கிணையாக பலவாத்தியமனன் பலவாத்திய போலன் சொல்லக்கூடிய எனது பாசத்துக்குரிய அன்பாமா மதுரை விமான நிலையம் அறியாமல்ல வளையங்குளத்தைச் சேர்ந்த வி முருகன் அவர்கள் இவ்வாறு முறையிலே ஆல்ரவுண்ட் அண்ட் கேள்றார். சரி, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தாயை தகப்பனாக எங்களுக்கு தாய் தகப்பனாக சீர் தலைமை இசைக்க காத்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு மாப்பிள்ளை சின்ன மேல செடிக்குளத்தைச் சேர்ந்த சின்ன மருதவர்கள் இவ்வாறு முறையிலே இங்கே சீர் தாளம். தானத்திலே தானம் சிறந்த தானம் அன்னதானம். எங்களை சிறப்பான முறையில் உணவளித்த அன்புள்ளவங்களுக்கு நன்றி. மைக்கல குறித்து தீப்பில டாப் சொல்லக்கூடிய ஒளி அமைப்பாளர் நமது பாசத்துக்குரிய அன்பனா கோமதிபுரத்தைச் சேர்ந்த ஏ எஸ் பவித்ரா அவர்கள் இவ்வாறு முறையிலே எங்கள் ஒளி ஒளி அமைப்பு சிறப்பான முறையில் ஒளி அமைத்து கொடுத்த பவித்ரா ரேடியோ உரிமையாளருக்கு நன்றி. நன்றி, வணக்கம். சிறப்பான முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ சங்கு அன்பு அண்ணா அவர்களுக்கு எங்களை கலைக்குழு சபை நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆடல் அரசி அபிநய சுந்தரி. ஆனா உண்மையிலேயே நாங்கள் எத்தனையோ ஊருக்கு நாடகத்துக்கு போயிருக்கோம். ஆனா இந்த மாதிரி அமைதியும் அதே மாதிரி குதிரை வந்துச்சு பார்த்தீங்களா? அடாடாடாடாடா, உண்மையிலே இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. சிறப்பான முறையிலே. ஆமா, ஏன்னா சாமியும் பாக்குது, குதிரையும் பாக்குது, நீங்களும் பாக்குறீங்க.
குதிரையும் பாக்கு.
ஆனா இந்த மாதிரி எங்கேயும் நாங்க பா அமைப்பு இந்த மாதிரி அமைப்பு எங்கேயும் பார்த்ததில்லை. நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆடல் அரசி அபிநய சுந்தரி சொல்லக்கூடிய மணப்பாறையை சேர்ந்த எஸ் பி சத்யபிரியா அவர்கள் இவர்களை டான்ஸ் அடிக்காமி.